தொழில்துறையில் நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடம் வகித்து வருகிறது. ஆட்டோமொபைல், வாகன உதிரி பாகங்கள், மருத்துவம், ஜவுளித்தொழில், தோல் பொருட்கள், ரசாயன உற்பத்தி என பலதரப்பட்ட தொழில் சார்ந்த ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியில் தமிழ்நாடு முக்கிய அங்கம் வகிக்கிறது. அந்த வகையில் திமுக அரசு பொறுப்பேற்ற கடந்த இரண்டாண்டுகளில் பன்னாட்டு நிறுவனங்கள் தங்களது புதிய மற்றும் விரிவாக்க திட்டத்திற்கான முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொண்டுள்ளன. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் ஒரு லட்சம் கோடி டாலர் பொருளாதாரமாக மாற்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொலைநோக்கு சிந்தனைகளுடன் செயல்படுத்தி வரும் பொருளாதாரம் சார்ந்த முன்னெடுப்புகள் தொழில்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றன. குறிப்பாக தமிழ்நாடு அரசு தொழில் வளர்ச்சிக் கழகம், தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம், தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சிக் கழகம் ஆகிய அமைப்புகள் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கான கட்டமைப்பை வலுப்படுத்தி வருகின்றன. குறிப்பாக டிட்கோ நிறுவனம் பெரும் முதலீடு மற்றும் அதிக வேலை வாய்ப்புகளை அளிக்கக்கூடிய பெரிய தொழில் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களை மாநிலத்தில் நிறுவ வழிவகை செய்து வருகின்றன. அதேபோல் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் புதிய தொழில் நிறுவனங்கள் அமைப்பதற்கும் ஏற்கனவே இயங்கி வரும் நிறுவனங்களை விரிவுபடுத்துவதற்கும் நவீனமயமாக்குவதற்கும் நிதி உதவி அளிக்கிறது. இதில் குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு மொத்த நிதியில் நாற்பது சதவீதம் நிதி பங்களிப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக லாபத்தில் இயங்கி வரும் இந்த கழகம் இதுவரை ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோருக்கு நிதி உதவி வழங்கியுள்ளது. இது மட்டுமின்றி சிப்காட், டான்செட்கோ போன்ற நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் தொழில் சார்ந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அரணாக திகழ்ந்து வருகின்றன. அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கான மதிப்பீட்டின்படி தமிழ்நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி இருபத்தி எட்டு புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. ஒட்டுமொத்தமாக ஆண்டு வளர்ச்சி விகிதம் பதினொன்று புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் ஜனவரி மாதத்தில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர் மாநாடு மூலம் மாநிலத்தின் பொருளாதாரம் மேலும் அதிகரிப்பதுடன் ஏராளமான வேலை வாய்ப்புகளும் ஏற்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.